பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவதன் மூலமாகத்தான் இந்தியாவினுடைய மக்களாட்சி முறையை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். அதாவது எப்போதுமே வரலாறு தெற்கிலிருந்து எழுதப்படும் என்று சொல்லுவதைப் போல தெற்கிலிருந்து இன்றைக்கு ஒரு உரிமை குரல் ஒலித்திருக்கிறது. கண்டிப்பாக இது வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அந்த இரண்டு அரசியல் மசோதாக்களை தாக்கல் செய்து பேசிய முதல்வரும் அதையே சொல்லியிருக்கிறார். வெகு விரைவில் நான்காவது திருத்தத்தில் என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மறு நிர்ணயம் வந்து தேவையில்லை என்று ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்படும். இப்போ அதற்கு பிறகுதான் இப்ப அதை குறிவைத்து தான் இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த மறு நிர்ணயம் கொண்டு வந்து விட வேண்டும். அது வந்து எப்படி என்று சொன்னால், நாட்டு முதல்வர் அதை மிக தெளிவா அதுல சொல்லியிருக்காரு. அப்போ நாங்க வந்து தென் மாநிலங்கள் வந்து இதை நாங்க முறையாக பயன்படுத்தியதற்கு எங்களுக்கு தண்டனையா என்றே அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ஆமா.
இப்ப இதுலயும் நம்ம வரலாறை பார்த்தோம் என்று சொன்னால், அந்த சட்டத்தை முறையாக பின்பற்றுகிறவனுக்கு வந்து ஒரு பரிசோ அல்லது மதிப்பு கிடைக்க வேண்டுமா, இல்ல அந்த சட்டத்தை பின்பற்றியதற்கு வந்து அவனுக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமா? இதில் இன்னும் நாம் பெருமைப்படத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய ஒன்றியத்திலேயே முதல் மாநிலமாக ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரான இந்த தீர்மானத்தை தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி வந்து இன்றைக்கு நிறைவேற்றியிருக்கு. இப்ப நான் இதற்கு உதாரணமா சொல்லும் போது நான் அமெரிக்காவை சொன்னேன். அப்போ அங்கு நிலவுவதை போல ஒரு அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும். அப்போ ஒற்றை ஆட்சியை கொண்டு வந்தீங்கன்னா மாநிலங்கள் கிள்ளுக்கீரையா மாறும். அப்போ ஒன்றியத்தில் எப்பெல்லாம் நீங்க தேர்தல் நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ மாநிலத்தில் வந்து ஒரு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கலைக்க முடியாது. இது வந்து பின்னாளிலே வந்து உச்சநீதிமன்றத்திலே எஸ் ஆர் பொம்மை வழக்கு அப்படின்னு சொல்லி கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக இருந்த எஸ் ஆர் பொம்மையினுடைய ஆட்சி கலைக்கப்பட்ட போது அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஒரு வழக்காக சென்று அந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் சில வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருக்கிறது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான வழக்கறிஞர், திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம். வணக்கம்.
முக்கியமா இன்னைக்கு சட்டசபையில மிக முக்கியமான ரெண்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒன்று பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இன்னொன்று வந்து மறுசீரமைப்பு கட்டமைப்பு, அதாவது தொகுதி மக்கள் தொகை அடிப்படையில் அந்த தொகுதிகள் மறுசீரமைப்பு கட்டமைப்புங்கிற விஷயத்தை எதிர்த்து போட்டிருக்காங்க. இதை ஒருமித்த கருத்தோடு, ஆச்சரியம் என்னன்னா பிஜேபி உட்பட கூட இது பெருசா எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு நினைக்கிறேன். ஒருமித்த கருத்தோடு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைவேற்ற வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருகிறது? இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது நம்ம இதை இரண்டா எடுத்துக்கலாம். முதல்ல பாத்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது வந்து இரண்டாம் முறையாக Modi அமைச்சரவைக்கு வந்த உடனே அவர் எடுத்த முதல் முன்னெடுப்பு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூன் பத்தொன்பதாம் தேதி வந்து அவர் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கிறார். அது இதே ஒரு தலைப்புக்காக என்று சொல்லியே கட்சிகள் அழைக்கப்படுகின்றன. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதற்கான சாத்தியக்கூறுகளை பற்றி ஆராய்வதற்காக அந்த கூட்டம் நடைபெறுகிறது. அதற்கு நாற்பத்தோரு கட்சிகளுக்கு அழைப்பு அனுப்பப்படுகிறது, பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு அழைப்பு அனுப்பப்படுகிறது. ஆனால் அப்போதே வந்து வெறும் பத்தொன்பது கட்சிகள் மட்டும்தான் அதில் நேரடியாக அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார். அப்படின்னாலே என்ன அப்படின்னா, பெரும்பான்மையான கட்சிகள் அந்த திட்டத்தை அந்த நிலையிலேயே எதிர்த்திருக்கிறார்கள் என்பது பொருள். இப்ப நான் எனக்கு வந்து அந்த லாஜிக், அந்த கான்செப்ட்ல எனக்கு உடன்பாடு இல்லைன்னா நான் எதற்காக கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அளவில் ஒரு பத்தொன்பது பேர் தான் வந்திருக்காங்க, நாற்பத்தோரு பேர் அழைக்கப்பட்டது. அதை தொடர்ந்து அவர்கள் தொடர் முயற்சியாக இதை வந்து கொண்டு வந்துகிட்டே இருந்தாங்க. கொண்டு வந்துகிட்டே இருந்து இறுதியாக இப்போ ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பாக முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரு குழு அமைத்தார்கள். அமித்ஷா, அதே போல முன்னாள் மாநிலங்களவை காங்கிரசினுடைய தலைவர், காஷ்மீர் முதல்வர் குலாம் நபி ஆசாத், அதே போல வந்து மக்களவையினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி, மூத்த வழக்கறிஞர் ஹரீஷ் சால்வே, இப்படி வந்து ஒரு ஒன்பது பேர் அடங்கிய குழுவை போட்டு அதை வந்து முழு முயற்சியாக அதை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை செய்தார்கள். அப்படி இருக்கிற சூழலில் இது நான் விரைவில் பின்பற்றப்பட போகிறது, நடைமுறைப்படுத்தப்பட போகிறது என்கிற ஒரு அச்சம் நிலவுகிற சூழலில் தான் இன்னைக்கு மிகச்சரியாக இந்த தீர்மானத்தை வந்து தமிழ்நாடு வந்து சட்டமன்றம் வந்து கொண்டு வந்திருக்கிறது. அதற்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கிறது. இப்போ இத எதற்காக இந்த எதிர்ப்பு, இல்லை எதற்காக நாம் இதை பண்றோம்? ஏன்னா ஒரு அரசியல் மாறுபாடு காரணமாக ஒரு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சி கொண்டு வருகிறது, நாம் வந்து மாற்று அணியிலே இருக்கிறோம் என்பதற்காக மட்டும் இந்த தீர்மானம் எதிர்க்கப்படவில்லை. அது எதற்காக எதிர்க்கப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த தீர்மானம், அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற இந்த நடைமுறை பின்பற்றப்படுமேயானால் என்ன இருக்கும்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பிரிவுகள் வந்து திருத்தப்பட வேண்டிய, மாற்றப்பட வேண்டிய சூழல் ஏற்படும். பிரிவுகள் எண்பத்தி மூன்று, எண்பத்தி ஐந்து, நூத்தி எழுபத்தி ரெண்டு, நூத்தி எழுபத்தி நாலு, அதை போல முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, இந்த பிரிவுகளை எல்லாம் திருத்தியாக வேண்டும். அதே போல வந்து நம்ம மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், அதாவது சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒரு பின்பற்றுகிற நடைமுறையாக இருக்கக்கூடிய அந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு என்கிற சட்டமும் வந்து திருத்தப்பட வேண்டிய நிலை ஏற்படும். இப்ப இங்கு எதற்காக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்? ஒரு எல்லாரும் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, முன்னேறிய நாடுகள் எல்லாம் அப்படி இருக்கு, குறிப்பா வந்து அமெரிக்கால இருக்கு என்றெல்லாம் சொன்னாலும் கூட, அமெரிக்காவிலே இருப்பது வந்து நமக்கு எதிர்மறையான வேறொரு நடைமுறை. அதாவது அங்க வந்து ஒற்றை ஆட்சி நிலவுகிறது, அதிபர் ஆட்சி முறை தான் இருக்கு. அதனால அங்க என்ன பண்றாங்கன்னா அதிபருக்கும் துணை அதிபருக்கும் அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒரே மாதிரியாக தேர்தல் நடத்துகிறார். இப்போ வந்து ஒவ்வொரு நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நவம்பர் மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை வந்து அமெரிக்காவில் தேர்தல். இது வந்து ஒரு பொதுவான நடைமுறை. அங்க தேதி வந்து எப்படி வேணாலும் வரும், என்ன மாற்றம் வேணாலும் வந்தாலும் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நவம்பர் முதல் செவ்வாய்க்கிழமை அதிபருக்கும் துணை அதிபருக்கும் தேர்தல் நடக்கும். ஆனால் அங்கேயும் கூட பிரதிநிதி பிரதிநிதிகள் சபை, செனட் சபைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வேறு தேதியில தான் நடக்கும். அதாவது நவம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து நவம்பர் எட்டாம் தேதிக்குள்ளாக ஒரு நாளில் ஓ அப்போ அதிபர் தேர்தல் நடத்தப்படுகிற அதே ஆண்டில் வந்து செனட் சபைக்கும் பிரதிநிதிகள் சபைக்கும் வந்து தேர்தல் நடைபெறும். இது அமெரிக்கால இருக்கக்கூடிய நடைமுறை. இதே போன்ற நடைமுறையை நாம வந்து இங்கே கொண்டு வர முடியாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க நம்ம வந்து ஒரு முப்பத்தோரு மாநிலங்கள், அதாவது இரண்டு யூனியன் பிரதேசங்களும் இருபத்தோரு மாநிலங்களிலும் இன்றைக்கு இங்கே சட்டப்பேரவை இருக்கிறது. அப்போ இவ்வளவு இடத்துக்கும் சேர்த்து நீங்கள் சொல்வதை போல ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறப்பட்டால் அதுல வந்து பல சிக்கல்கள் இருக்கிறது. உங்களுக்கு இந்த கான்செப்ட் வந்து எப்படி தோல்வி அடைந்தது? ஏன்னா இது வந்து முன்னாடி இல்லாத கான்செப்ட் கிடையாது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் இந்தியாவினுடைய முதல் தேர்தல், பொது தேர்தல் நடைபெறுகிறது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்த பிறகு முதல் தேர்தல் நடைபெறும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதே போல ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு வரைக்கும் ஒரே நேரத்தில் தான் நாடு முழுவதும் தேர்தல் நடக்குது. அப்போ இது நடைமுறை எப்ப மாறுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆங்காங்கே வந்து மாநில சட்டப்பேரவைகள் கலைக்கப்படுகிறது. அதே போல பாத்தீங்கன்னா மக்களவை வந்து முன்கூட்டியே கலைக்கப்படுது சில சூழ்நிலைகள்ல. ஆக இப்படி இருக்கக்கூடிய நிலையில தான் இதுல மாற்றம் வருகிறது. ஆக இதுல பாத்தீங்கன்னா நான் முன்னரே சொன்னதை போல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை Modi கூட்டிய போதே இதை வலுவான எதிர்ப்பை தெரிவித்த கட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம். அப்போதே வந்து அந்த அடிமை அதிமுக அப்பையும் வரவேற்றது. ஆனால் இப்போது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இப்போதும் சரி அப்போதும் சரி தொடர்ந்து அதற்கான எதிர்ப்பை வந்து அவர்கள் பதிவு செய்தார். அப்போதே வந்து அவங்க மிக குறிப்பாக அதுல சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஆறாவது மக்களவை, ஏழாவது மக்களவை, ஒன்பதாவது மக்களவை, பதினோராவது மக்களவை, பனிரெண்டாவது மக்களவை, பதிமூன்றாவது மக்களவை, இது எல்லாமே பாத்தீங்கன்னா முன்கூட்டியே கலைக்கப்படுது. அப்போ மக்களவை முன்கூட்டியே கலைக்கப்படும் பொழுது அந்த கால சூழல் வந்து மாறுது. மாநிலங்களுக்கு வேறு மாதிரியான நேரத்திலையும் மக்களவைக்கு வேற மாதிரியான நேரத்திலும் தேர்தல் நடத்தக்கூடிய ஒரு சூழல் வருகிறது. இப்போ இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டால் என்ன நடக்கும்னா, இப்போ மக்களவை, அதாவது ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆளுங்கட்சிக்கு சாதகமாகத்தான் அந்த ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தல் வரும் பொழுது அந்த மாநிலங்கள் வந்து கலைக்கப்படும். அந்த மாநிலங்கள் முன்கூட்டிய தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். இதைத்தான் நான் முன்பே சொன்னேன். இந்திய அரசியலமைப்பு சட்டம் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி தான் நம்ம ஒரு சட்டமன்றத்தை வந்து கலைப்பார். அந்த ஆட்சி கலைப்புக்கான இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாத்தீங்கன்னா முன் பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போ அந்த பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு என்னென்ன காரணங்களுக்காக நீங்க கலைக்கணும்னு இருக்கு.
இப்ப ஒரு மாநிலத்தில் பொது அமைதிக்கு வந்து பங்கம் வந்தால், ஒரு மாநிலத்தில் தீவிரவாத செயல்கள் ஊக்குவிக்கப்பட்டால், இப்ப இன்னென்ன காரணங்களுக்கு தான் கலைக்கணும் அப்படின்னு. நீங்க ஒரு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக கலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கலைக்க முடியாது. இது வந்து பின்னாளிலே வந்து உச்சநீதிமன்றத்திலே எஸ் ஆர் பொம்மை வழக்கு அப்படின்னு சொல்லி கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக இருந்த எஸ் ஆர் பொம்மையினுடைய ஆட்சி கலைக்கப்பட்ட போது அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஒரு வழக்காக சென்று அந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் சில வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருக்கிறது. அப்போ இந்தந்த காரணங்களை பின்பற்றித்தான் ஒரு ஆட்சி கலைக்கணும். அப்படி ஒரு ஆட்சி கலைக்கப்பட்டால் அது மக்களவையிலையும் மாநிலங்களவையிலும் மூன்றில் ஒன்று பெரும்பான்மையோடு அந்த ஆட்சி கலைப்பு வந்து மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையோடு அங்கீகரிக்கப்படணும். ஏன்னா இந்த வழக்கினுடைய தீர்ப்பு வந்த பிறகுதான் நினைத்த போதெல்லாம் மாநில கட்சிகளுடைய ஆட்சியை கலைத்துக் கொண்டிருந்த நடைமுறையே வந்து இதா போனுச்சு.
மாறி ஆமா.
ஆமா, நாம அந்த நடைமுறை மாறி எப்போதாவது தான் ஒரு மாநிலத்திலே ஆட்சியை கலைப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு அபூர்வமாக மாறியது வந்து அந்த தீர்ப்புக்கு பிறகுதான். ஆக இப்படியெல்லாம் இதையெல்லாம் கோடிட்டு காட்டி அப்போதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான எதிர்ப்பை வந்து பதிவு செய்தது.
ம்.
அதனுடைய நீட்சியாக அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைய தினம் வந்து சட்டமன்றத்திலையும் அது வந்து இப்படி ஒரு தீர்மானத்தை கொடுத்து அவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள்.
இல்ல, அப்ப இப்படியான ஒரு நடைமுறையை ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவதற்கான, அப்ப நீங்க சொல்ற பார்வையில இது சாத்தியம் இல்ல, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை, அல்லது அரசியல் சட்டங்கள் சில சரத்துகள் நீக்க வேண்டியதுன்னு சொல்றீங்க. இப்ப இருக்கிற சூழல்ல பிஜேபி அரசு இதை கொண்டு வருவதற்கான நோக்கம் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது அவர்கள் கொண்டு வருகிற நோக்கம் மீண்டும் மீண்டும் நாம் சொல்லி வருவதை போல இந்தியாவிலே ஒற்றை ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணம் தான். அவர்கள் நம்ம அதிகாரம் வந்து இங்கே வந்து மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. அப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமா குறைத்து, இப்ப நான் இதற்கு உதாரணமா சொல்லும் போது நான் அமெரிக்காவை சொன்னேன். அப்போ அங்கு நிலவுவதை போல ஒரு அதிபர் ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும். அப்போ ஒற்றை ஆட்சியை கொண்டு வந்தீங்கன்னா மாநிலங்கள் கிள்ளுக்கீரையா மாறும். அப்போ ஒன்றியத்தில் எப்பெல்லாம் நீங்க தேர்தல் நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ மாநிலத்தில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி இருந்தாலும் கூட அது முன்கூட்டியே கலைக்கப்பட்டு அந்த ஒன்றியத்தோடு சேர்ந்து அதை தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை வரும். ஆனால் இதற்கு இது அவங்களுடைய உண்மையான நோக்கம். ஆனால் இதற்கு அவர்கள் முன்னிறுத்துவது எதை என்று சொன்னால் செலவுக்காக என்று சொல்லுகிறார்கள். அதாவது நீங்க வந்து இதனுடைய திட்ட மதிப்பீடு செலவு வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக குறைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். குறையுங்கிறாங்களே.
ஆமா, ஆனால் அதிலும் குறைக்கப்படாது என்பதற்கு சில புள்ளி விவரங்கள் இருக்கு. இப்போ உதாரணத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதன் முதல் இந்தியா பொது தேர்தலை சந்தித்த போது நம்முடைய தேர்தல் செலவு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து பதினோரு கோடி பதினோரு கோடி பணம் வந்து தேர்தலுக்காக செலவழிக்கப்பட்டது. ஐ வெறும் ஐம்பத்தி மூணு கட்சிகள் தான் இந்தியா முழுமையிலும் இருந்தது. மொத்தமாக அன்றைக்கு தேர்தலை சந்தித்த வேட்பாளர்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நான்கு பேர். ஆனால் அதே இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நிலைமை எப்படி இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் இருந்தார்கள். அறுநூத்தி பத்து கட்சிகள் இருக்கிறது. இன்றைய நிலையில அறுபதாயிரம் கோடி தேர்தல் செலவு ஆகியிருக்கிறது. அப்போ இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த அறுபதாயிரம் கோடி தேர்தல் செலவு வந்து நாம வந்து மிச்சப்படுத்திடலாம் என்று இந்த கம்பேரிசனை சொல்லி சொல்றாங்க. ஆனால் ஒரே இது எப்படி பண்ண முடியாதுங்கிறதுக்கு ஒரு சிம்பிள் லாஜிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் இவிஎம், அதே போல வந்து இப்போ வந்து யாருக்கு வாக்களித்திருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்துவதற்காக விவி பேட் வந்திருக்கிறது.
ம்.
அப்போ இந்த விவி பேடும் இவிஎம் மிஷினும் நீங்க ஒரே நேரத்தில் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் தேர்தல் நடத்துகிறீர்கள் என்று சொன்னால் இதை போல இரண்டு மடங்கு இயந்திரங்களும் தேவைப்படும் நமக்கு.
ம்.
அப்போ இப்ப இருப்பது வந்து அது டபுள் ஆகும், செலவு தான் அது.
ம்.
அடுத்தபடியாக நீங்க வந்து இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு பத்து லட்சம் வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. ஒரு பத்து லட்சம் வாக்குச்சாவடியிலும் குறைந்தபட்சம் ஒரு தேர்தல் நடத்தும் அலுவலர், அதாவது பிஎல்ஓன்னு சொல்லுவோம், பூத் லெவல் ஆபீசர் அப்படின்னு சொல்லுவோம், அவருக்கு கீழே ஒரு நான்கு பேர் பணியில இருப்பார்.
ம்.
மொத்தம் ஐந்து பேர் அரசு பணியாளர்கள் ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் நிர்வகிப்பார்கள். அது போக காவலர்கள், துணை ராணுவ படையினர், இப்படி இந்தியா முழுமைக்கும் நீங்கள் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரே நேரத்தில் நாடு முழுமையிலும் ஒரு கோடி பேர் தேர்தல் பணியில ஈடுபட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து நடக்க முடியுமா, அந்த ஃபீசிபிலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி வந்து இது சாத்தியமானதா என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதற்கான சாத்தியக்கூறே வந்து கிடையாது.
ம்.
அப்படி ஒருவேளை இது சாத்தியப்படுமானால் நீங்கள் இன்றைக்கு சொல்லுகிற அந்த அறுபதாயிரம் கோடி செலவை வந்து நாங்கள் குறைக்க போறோம்னு சொல்றீங்க இல்லையா, கண்டிப்பாக இது கூடுதலாகத்தான் போகுமே தவிர செலவு குறையாது.
ஓகே. ம்.
ஆக செலவை வந்து நீங்கள் குறைப்பதை காரணமாக சொல்லிக்கொண்டு இப்படி மக்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் முன்னிறுத்துவது வந்து அவசியமற்ற ஒன்று அப்படிங்கிறதான் உண்மையான முடிவு. அதைத்தான் இன்றைக்கு வந்து தமிழ்நாடு சட்டமன்றம் மிக தெளிவாக இன்றைக்கு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறது. இதில் இன்னும் நாம் பெருமைப்படத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, இந்திய ஒன்றியத்திலேயே முதல் மாநிலமாக ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரான இந்த தீர்மானத்தை தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி வந்து இன்றைக்கு நிறைவேற்றி இருக்கு.
ம். ஓகே, இது ஒரு முதற்கட்ட தகவல் எடுத்துக்கிறேன். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்ப மக்களவை இந்த மசோதா, அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் ஆஹ் பாராளுமன்ற தொகுதியில் பிரிப்பது இருக்கு இல்லையா, அதற்கு எதிராகவும் தீர்மானம் இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாத்தீங்க அப்படின்னா இது வந்து என்னன்னா, இப்ப நீங்க ஒரு சட்டம் வருகிறது, அந்த சட்டத்தை முறையாக பின்பற்றுகிறவனுக்கு வந்து ஒரு பரிசோ அல்லது மதிப்பு கிடைக்க வேண்டுமா, இல்ல அந்த சட்டத்தை பின்பற்றியதற்கு வந்து அவனுக்கு தண்டனை கிடைக்க வேண்டுமா அப்படிங்கிறதான் இங்கே நாம் முடிவு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தான் வந்து மக்கள் தொகை பற்றிய ஒரு விழிப்புணர்வு நாடு முழுவதும் பரப்ப தொடங்குகிறார். அப்பதான் பாத்தீங்கன்னா நம்மளே என்ன சொன்னாங்கன்னா, நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. அடுத்து என்ன சொன்னாங்க, நாம் இருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னாங்க. அடுத்து கொஞ்ச காலம் போச்சு, நாமே குழந்தை நமக்கேன் குழந்தைன்ற அளவுக்கு வந்து மக்கள் தொகை தொடர்பான விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனா அதை முறையாக பின்பற்றிய மாநிலம் எதுன்னு பாத்தீங்கன்னா தென் மாநிலங்கள் தான். அப்ப தென் மாநிலங்கள் வந்து இன்றைக்கு மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துகிற அரசின் முயற்சிகளுக்கு தொடர்ந்து உறுதுணையாக இருந்து அவர்கள் வந்து இன்றைக்கு மக்கள் தொகையை குறைத்திருக்கிறார். அப்படி மக்கள் தொகையை குறைத்திருக்கிற காரணத்தினாலே மக்கள் தொகைக்கு ஏற்ப நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இடங்கள் இருக்கும் என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பிரதிநிதித்துவம் வந்து குறையும். அதைத்தான் இன்றைக்கு இந்த மசோதாவை தாக்கல் செய்து பேசிய நம்முடைய தமிழ்நாட்டு முதல்வர் அதை மிக தெளிவா அதுல சொல்லியிருக்காரு. அப்போ நாங்க வந்து தென் மாநிலங்கள் வந்து இதை நாங்க முறையாக பயன்படுத்தியதற்கு எங்களுக்கு தண்டனையா என்றே அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
ஆமா ஆமா.
இப்ப இதுலயும் நம்ம வரலாறை பார்த்தோம் என்று சொன்னால், இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு எண்பத்தி ரெண்டு, அதே போல பிரிவு நூத்தி எழுபது, இவை இரண்டும் எதை வலியுறுத்துது அப்படின்னா, ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகும் நீங்க வந்து தொகுதி வந்து மறுவரையறை செய்யலாம் என்று சொல்லுகிறது. அப்போ வந்து அதை அப்படி ஒரு தொகுதி மறுவரையை செய்யணும் அப்படிங்கிறத நடைமுறை வந்து அதை எப்படி செய்யணும்னா அதுக்கும் அவங்க வந்து ஒரு ஆலோசனை கொடுக்கிறார்கள்.
ம்
எல்லை நிர்ணய ஆணையம், அதாவது டீலிமிட்டேஷன் கவுன்சில் என்று கமிஷன் என்று சொல்லி ஒண்ணு அமைக்கப்படணும். அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, அவங்க வந்து எல்லையை வந்து மறுவரையறை செய்வார்கள் என்று சொல்லுகிறார். அப்படி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில், அதே போல வந்து ஐம்பத்தி ரெண்டுல, அப்புறம் அறுபத்தி ரெண்டுல, எழுபத்தி ரெண்டில், அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி ரெண்டு, இப்படி நான்கு முறை வந்து அந்த எல்லை மறுநிர்ணய ஆணையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. இதுல கடைசியா நடந்தது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரண்டு.
ம்
அதுதான் நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அமலுக்கு வந்தது. தமிழ்நாட்டை பொறுத்தளவு ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தலின் போது அது நடைமுறைக்கு வந்தது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இப்படி பத்து வருஷத்துக்கு ஒருக்கா அந்த ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் இதை நீங்க தொகுதியை மாற்றினீர்கள் என்று சொன்னால் அந்த மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்திய மாநிலங்கள் வந்து பாதிக்கப்படுகிறது என்ற குரல் எழுப்பப்பட்ட பிறகு அதை வந்து கருத்தில் கொண்டு அரசியல் சட்டம் திருத்தப்படுகிறது.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு பத்து ஆண்டுகளுக்கும் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பையின் அடிப்படையிலே தொகுதி மறுவரையை செய்ய வேண்டும் என்று அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
ஓ
அப்போ அதுல வந்து ஒரு திருத்தம் செய்து இப்படி வந்து நடைமுறை வேண்டாம்ங்கிறது ஒரு திருத்தம் கொண்டு வரோம்.
சரி.
அப்படி ஒரு திருத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து கொண்டு வரப்பட்டது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கேள்வி வந்து எப்போது வருதுன்னா எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு வருகிறது. ஏனென்று சொன்னால் எழுபத்து நான் முன்னர் சொன்னதை போல எழுபதுகளில் தான் இந்த நடைமுறை வருது. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை பெருக்கத்தை கட்டுப்படுத்துவது போன்ற செயல்கள் எல்லாம் வருகிறது.
ம் ம்.
அப்போ வந்து அந்த பாதிக்க அதனால் வந்து அதை முறையாக பின்பற்றிய மாநிலங்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசியல் சட்ட திருத்தம் என்ன சொல்லுது அப்படின்னா, எழுபத்தி ரெண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பை வைத்தே வந்து அந்த மறுவரையை செய்து கொள்ளலாம். அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் செய்ய மாட்டோம், மறுநிர்ணயம் செய்ய மாட்டோம்னு சொல்லி அந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டம் திருத்தம் சொல்லுகிறது. அப்போ அதற்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து ஆணையம் அமைக்கப்பட்டது. அப்போது வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த எழுபத்தி ரெண்டு மக்களவை அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பையே அடிப்படையாக வைத்துக் கொண்டு பிரித்தார்கள். அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு போன்ற மாநிலத்தில் என்னன்னா அந்த எண்ணிக்கையை உயர்த்தாமல் அந்த எண்ணிக்கையை வந்து அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தொகுதிகளை மட்டும் மாற்றமைப்பு செய்தார்கள். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு எல்லை நிர்ணய ஆணையம் எடுத்த முடிவின்படி ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் தான் அது அமல்படுத்தப்பட்டது. அப்போ பாத்தீங்கன்னா அதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை என்ற ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருந்தது. ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி முற்றிலுமாக கலைக்கப்பட்டது. அது எங்கன்னா ஒரு இரண்டு தொகுதி திருச்சியில சேர்ந்துச்சு, ஒரு இரண்டு தொகுதி வந்து சிவகங்கையில சேர்ந்தது. இப்படி அது மாற்றப்பட்டது. என்னன்னா அந்த மக்கள் தொகை லாஜிக் தான், அந்த ஒரு எம்பி தொகுதிக்கு இவ்வளவு மக்கள் தொகை இருக்கலாம் என்கிற அந்த கருத்தின் அடிப்படையில். ஆனால் அதே நேரத்தில் அந்த முப்பத்தி ஒன்பதை விட குறைந்து விடக்கூடாது என்பதற்காக அதே இதுல வந்து அதை பேலன்ஸ் பண்ற மாதிரி அந்த தொகுதியினுடைய பெயர் மாற்றம் செய்து சில இடங்களை சேர்ப்பது. அதே போல உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இப்போ மதுரையிலே வந்து சில தொகுதிகள் சட்டமன்ற தொகுதி என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் சில தொகுதிகள் புதிதாக உருவாக்கப்பட்டன. இப்ப முன்பு வந்து மதுரை வடக்குன்னு ஒரு தொகுதி கிடையாது.
ஆமா
அப்போ அதற்கு பிறகு மதுரை வடக்கு தொகுதி கொண்டு வரப்பட்டது, மதுரையில தெற்கு தொகுதி கொண்டு வரப்பட்டது.
ஆமா
இப்படி புதிய புதிய தொகுதிகள் கொண்டு வரப்பட்டாலும் அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் என்கிற அந்த அடிப்படை எண்ணிக்கையிலே மாற்றம் இல்லாத அளவுக்கான நிலை வந்து இருந்தது. அப்ப அதற்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா எண்பத்தி நான்காவது திருத்தத்துல என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மறு நிர்ணயம் வந்து தேவையில்லை என்று ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. இப்போ அதற்கு பிறகுதான் இப்ப அதை குறிவைத்து தான் இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த மறு நிர்ணயம் கொண்டு வந்து விட வேண்டும். அது வந்து எப்படி என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வர வேண்டும் என்கிற அவர்கள் முயற்சிக்கிறார். அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் கொண்டு வரப்பட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் பீகாரினுடைய மக்கள் தொகையும் ஏறத்தாழ ஒரே அளவானது. அப்போ இரண்டு இடத்திலும் ஒரே மாதிரியான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு இருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு முப்பத்தி ஒன்பது பேர்னா பீகாருக்கு நாற்பத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு தான் ஸ்லைட் வேரியேஷன் மட்டும் இருக்கு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை விட ஒன்றரை மடங்கு வந்து பீகார் மக்கள் தொகை அதிகம். அப்ப என்ன நடக்கும்னா இதன்படி கொண்டு வரப்பட்டால் தமிழ்நாட்டினுடைய இடம் குறையும், தமிழ்நாட்டை விட ஒன்றரை மடங்கு அதிகமாக பீகார்ல எம்பிக்கள் இருப்பார்கள்.
கூடும்.
இப்படி தென்னிந்திய மாநிலங்களுடைய எண்ணிக்கை வந்து குறைக்கப்படும், வட மாநிலங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகும். அப்போ தென்னிந்தியாவிலே வந்து ஒரு கட்சி இன்றைக்கு பூஜ்ஜியமாக இருக்கிறது. குறிப்பாக ஒன்றியத்தினுடைய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக வந்து இன்றைக்கு தென்னிந்தியாவில் வந்து துடை தெரியப்பட்டிருக்கிறது. தென்னிந்தியாவில் எந்த மாநிலங்களிலும் பாஜக ஆட்சியில் இல்லை. ஆனா என்ன, இதே நிலை நீடித்தால் என்ன பண்ணுவாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எண்ணிக்கை குறைவா இருந்திருக்கு இருக்கிறதுனால தென்னிந்தியாவில் அவர்களுக்கு ஆதரவு இல்லை என்று சொன்னாலும் கூட வட மாநிலத்தை மட்டும் வைத்து அவர்கள் வெற்றி பெற்று விடலாம் என்று அவர்கள் நினைக்கிறார்.
ஆமா.
அதனுடைய அடிப்படை தான் இது. இன்றைக்கு நம்மிடம் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதுவை புதுச்சேரியும் சேர்த்து இருக்கும்போது கூட
ம்.
ம்.
டிசம்பர்ல வந்த வெள்ளத்திற்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு நயா பைசா வந்து வரல. அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் போய் உள்துறை அமைச்சரை பாக்குறாங்க.
ம்.
அப்ப கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இருபத்தி ஏழாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நிமிடம் கூட தாமதமாகாமல் உங்களுக்கு கிடைத்து விடும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஜனவரி இருபத்தி ஏழு சொன்னாரு. ஆனா இன்னொரு பத்து நாள்ல வந்து பிப்ரவரி இருபத்தி ஏழு வரப்போகுது. ஆனால் இன்னும் கூட நமக்கு ஒரு பைசா கூட நிதி வரல. ஆக இப்படி இருக்கிற சூழலில் ஒருவேளை நம்முடைய எண்ணிக்கை இன்னும் குறைவானால் நாம் எவ்வாறு நடத்தப்படுவோம்? இப்ப இந்தியாவிலே இந்த தென்னிந்திய மக்கள் வந்து ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனாலேதான் அதாவது எப்போதுமே வரலாறு தெற்கிலிருந்து எழுதப்படும் என்று சொல்லுவதை போல தெற்கிலிருந்து இன்றைக்கு ஒரு உரிமை குரல் ஒலித்திருக்கிறது. கண்டிப்பாக இது வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்கும். அந்த இரண்டு அரசியல் மசோதாக்களை தாக்கல் செய்து பேசிய முதல்வரும் அதையே சொல்லியிருக்கிறார். வெகு விரைவில் ஆஹ் ஆட்சி காலம் முடிய போகிற ஆட்சியின் மக்களிடையே நம்பிக்கை இழந்துவிட்ட பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த திட்டம் என்று சொல்லிதான் அவர் குறிப்பிடுறார். அதை போலவே வந்து வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை வீட்டுக்கு அனுப்புவதன் மூலமாகத்தான் இந்தியாவினுடைய மக்களாட்சி முறையை நாம் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலாகட்டும், இந்த தொகுதி மறு மக்களவை மக்கள் தொகையினுடைய அடிப்படையிலான இந்த தொகுதி மறுவுரை, இது அனைத்துமே இன்றைக்கு இந்தியா பின்பற்றி வருகிற இந்த மக்களாட்சி முறைக்கு வந்து எதிரானது. இன்னைக்கு உலக முழுமைக்கும் வந்து இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று நாம் மாறுதட்டி கொண்டிருக்கிறோம். இந்த பெருமையை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் பாஜகவில வந்து ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும். அப்போதுதான் இன்றைக்கு தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு மசோதாக்கள் வந்து இந்திய ஒன்றியம் முழுவதும் பரவும். இந்த இரண்டு திட்டங்களும் நிறுத்தப்பட வேண்டும்.
ஓகே ஓகே தமிழ்நாடு முதல்வரும் அப்படித்தான் காட்டமா சொல்றார். இது வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலே ஒரு காமெடி திட்டங்கிறதையும் அவரே பகடி பண்றார். அதுபோல நாங்கள் மக்கள் தொகை குறைத்ததற்கு எங்களுக்கு கிடையாது தண்டனையாங்கிறது வேல்முருகன் உட்பட உறுப்பினர் சட்டமன்ற உறுப்பினர்களும் காட்டமாக பதிலளிக்கிறார்கள். இதுல உச்சபட்சமா பாத்தீங்கன்னா வானதி சீனிவாசன் கூட இந்த திட்டத்துக்கு நாங்கள் அவரிடம் பிஜேபி தலைமையிடம் எதிர்த்து சொல்வோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக நீங்க சொல்வது போல் தெற்கிலிருந்து தான் இப்படியான ஒரு முதல் உரிமை குரல் எழுந்திருக்கிறது, பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இப்படியான ஒரு சட்ட ரீதியான ஒரு தீர்மானம் சார்ந்த விவாத சூழல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதுக்கு ரொம்ப நன்றி.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.